ஜெகன், என்ன இது? ஜெகன், என்ன இது?
என் ஃபேஸ் அசத்தலா இல்ல?
உன் ஃபேஸ் எப்பவும் அசத்தலா தான் இருக்கும். ஆனா இந்த போட்டோ கீழே எழுதிருக்கேன் சகிக்கல.
ஏய், என்ன பேச்சுல எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஏத்துற?
நீ செய்யறது மட்டும் எக்ஸ்ட்ரா இல்லையா? உன் மூஞ்சிக்கு மிஸ் இந்தியா கேக்குதா?
என்னவோ சொன்னியே, தேவலோகத்து சுந்தரி வரமாட்டானே, அதான் வந்துட்டா.
நான் விளையாட்டுக்கு சொன்னேன்.
நான் சீரியஸா எடுத்துக்கிட்டேன்.
என்ன விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்.
ஜெகன், இது யாருன்னு பாரு.
என்னடா ஹலோ, நல்லா இருக்கேன்.
ஹாய் ஜெகன், எப்படி இருக்கீங்க? அதாவது ஜெகன், உங்ககிட்ட அவசரமா ஒரு விஷயம் பேசணும்.
என்ன?
அவங்கள பாத்தீங்களா?
இந்த முட்டாள்களையா?
அவங்கள இல்ல, ரெட் கலர் மாருதி வேன்ல இருக்காங்களா அவங்கள.
ஓ, அந்த சிவப்பு தொப்பியா? கிழிஞ்சது போ. இவங்களும் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்களா?
உங்க பேரை அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து அந்த பிரச்சனை இல்ல. ஆனா இந்த போட்டோகிராஃபர்ஸ் மட்டும் டே நைட் என்ன Follow பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு?
அவங்களுக்கு நாம ரெண்டு பேரும் லவ் பண்றோன்றதுல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையா?
அவங்கள ஒரு கை பார்த்துட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், பத்திரிக்கைக்காரங்களை என்னைக்கு நம்ம பகச்சிக்க கூடாது. ஏதாவது ஒரு ரோட்ல பழி வாங்கிடுவாங்க.
ஜெகன்
அம்மா, மிஸ் இந்தியான்னு சொன்னேன்ல, இவங்க தான் திரிவேணி.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
இது பாருங்க, நீங்க மிஸ் இந்தியானா எங்க அம்மா மதர் இந்தியா.
அவன் கிடக்குறான், அவன் ஆட்டோ மாதிரி அவன் வாய்க்கும் பிரேக்கே கிடையாது.
அது என்னவோ ஆண்டி, மதர் இந்தியாங்கிற பேரு உங்களுக்கு பொருத்தமா இருக்கு.
வெளியிலே நின்னு பேசிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? உள்ள வாமா, காபி சாப்பிட்டு போலாம்.
எம்மா எம்மா, கொஞ்சம் புகழ்ந்த உடனே வீட்டுக்குள்ளேயே கூப்பிடுறியா காஃபி சாப்பிட்டதுக்கு?
வேணாம் ஆண்டி, கொஞ்சம் அர்ஜென்ட்டா வெளியே போக வேண்டியிருக்கு. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா சாப்பிடுறேன். வாங்க போலாம்.
புறப்பட்டுட்டாங்க. Come on come on.
Okay okay. இவ்வளவு அர்ஜென்ட்டா கூட்டிட்டு வந்தீங்க, நான் இப்ப என்ன பண்ணணும்?
நாம ரெண்டு பேரும் உண்மையான லவ்வர்ஸ் தானே, அவங்களை நம்ப வைக்கணும் ஜெகன்.
நான் நம்ப மாட்டேன்.
நானும் நம்ப மாட்டேன்.
ஓ, அதுக்காக நான் உங்களை இப்ப லவ் பண்ணணும், அவ்வளவுதானே?
ம்.
கொம்மிக்கிறேன். இது கண்ணா? இல்ல, என் குமாரியோட ஹெட்லைட்ஸ். இது வாயா? இல்ல, என் குமாரியோட டிட்டோ ஆட்டோமீட்டர்.
What?
இது ஹேண்ட்ஸா? சே, என் குமாரியோட ஹேண்டில்ஸ். இது இடுப்பா? இல்ல, என் குமாரியோட கிக் ராட்.
Oh God.
இது
ஓகே ஓகே. என்ன வர்ணிப்பீங்கன்னு பார்த்தா ஹெட்லைட் ஹேண்டில்ஸ்னு சொல்றீங்க.
இப்பதானே நீங்க உங்களை லவ் பண்ணணும்னு சொன்னீங்க.
கிட்ட நெருங்கி என் ரெண்டு கண்ணையும் பார்த்து காதலிக்க சொன்னேன்.
இப்படி நீங்க பாத்துக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்க உடனே ஏதாவது செய்யாம போடா நாங்க நம்ப மாட்டோம்.
என்ன செஞ்சா நம்புவீங்க?
கட்டி அணைங்க.
ஐயோ,
என்னாச்சு?
இது ஹெல்ப் தானே?
எஸ்.
அதாவது இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன் மேடம். இனிமே டவுட்டே வராத அளவுக்கு குமிக்கிறேன்.
Stop it! யார் டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணது? யார் டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணது? Daddy! What a pleasant surprise! What a pleasant surprise! Daddy, உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு daddy.
நீங்க குளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிடலாம்.
Okay, give me a 5 minutes.
ஆமாமா, நீ குளிச்சிட்டு வா.
Just 5 minutes, okay?
எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் வா.
வாங்க.
இப்பதானே என் ஃபாரின்ல இருந்து வந்தேன், அதுக்குள்ள என்ன அர்ஜென்ட் மேட்டர் பேசணுங்கிற?
உங்க டாக்டரை பத்தி ஒரு சர்ப்ரைஸ் மேட்டர் உங்ககிட்ட சொல்ல வேண்டியிருக்கு சார்.
திருவேணி பத்தியா?
ஆமா சார், திருவேணி உங்ககிட்ட சொல்லாம தானே ஒரு மாப்பிள்ளை செலக்ட் பண்ணிட்டாங்க.
ரியலி? அப்ப மாப்பிள்ளை தேடுற வேலை குறைஞ்சதுன்னு சொல்லு. அது சரி, பையன் பேரை சொல்லலையே, அவன் என்ன பண்றான்?
1 மினிட் சார், நான் சொல்றதை விட நீங்களே பாருங்க.
சரிதான், திருவேணி ஸ்ட்ரெயிட்டா என்கிட்ட சொல்றதுக்கு பதிலா இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காளா?
உங்க கழுத்துல மாலையிட போற அந்த அதிர்ஷ்டசாலி யாரு? ஃபாரினரா இந்தியனா?
என் பொண்ணு இந்தியன் அதையா கட்டிக்குவா.
இந்தியன் தான்.
பாத்தியா, என் பொண்ணு டேஸ்ட் எனக்கு தெரியும்.
நம்ம ஸ்டேட்டா அதர் ஸ்டேட்டா?
நம்ம ஸ்டேட் பையன் தாயா.
நம்ம ஸ்டேட் தான்.
கவனிச்சா?
என்ன செய்யறாரு அவரு? ஏதாவது ஃபேக்டரி ஓனரா?
ஒரு ஃபேக்டரி என்ன, 5 star hotel, holiday resorts maintain பண்ணுவாரு.
அவரு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு.
What the hell is going on? என் பொண்ணு ஒரு ஆட்டோ டிரைவர் விரும்புறாளா?
ஆமா சார், அந்த ஜெகன் ஜாஃபர் கான் பேட்டைங்கிற பகுதியில் குடியிருக்கான், ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கான்.
ஒரு சில்லற பயல என் பொண்ணு விரும்புறான்னு சொல்றியே, அதை பார்த்து நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஒரு ஆட்டோக்காரன் கூட என் பொண்ணு சுத்திக்கிட்டு இருக்கா, அத பேப்பர்காரன் போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டுக்கிறான், அதை பார்த்து நீ என்ன புடிக்கிட்ட இருந்த?
நீங்க செய்யற தப்பு நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன் சார். ஆனா அவங்க என் வேலையை பார்த்துட்டு போன்னு சொன்னாங்க.
அப்படி சொல்லி உன் வாயை அடைச்சிட்டு அவன் கூட தெரியுறா.
உங்க பொண்ணு மேல தப்பு இருக்கிறதா எனக்கு தோணல சார். அவங்களோட அழகை பார்த்து அவன் தான் அவங்கள ட்ராப் பண்ணிருக்கான். வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டாலும் சம்பாதிக்க முடியாத பணமும் புகழும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஈஸியா சம்பாதிக்கலான்னு அவன் தான் வலை விரிச்சிருக்கான். ஏதோ ஒரு மயக்கத்துல தெரியுற உங்க டாக்டருக்கு அவனுடைய உண்மையான கேரக்டர் பத்தி சொன்னா புரிஞ்சுக்க முடியல.
அவன் பேர் என்ன சொன்ன?
ஜெகன்.
அவன் எங்க இருக்கான்?
ஜாஃபர் கான்பேட்.
வாங்கடா, அடிச்சு உடைங்க.
யார் நீங்க?
எதையும் விடாதீங்க.
போங்கடா வெளிய. யாருன்னு சொல்லுங்க. என்ன பண்றீங்க?
நீங்க தான் ஜெகனோட அம்மாவா?
ஆமா. ஏன்?
கேள்வியா கேட்க.
ஏமா, உன் பையனுக்கு உயிர் மேல ஆசை இல்லையா? கை தட்டினா ஓடி வர ஆட்டோக்காரனுக்கு மிஸ் இந்தியா பொண்டாட்டி கேக்குதா? அவனுக்கு என்ன யோகிதை இருக்குன்னு என் பொண்ணு அவன் லவ் பண்ணான்.
உன் பையன் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிறது என் பொண்ணோட ஒரு நாள் மேக்கப் செலவுக்கு சரியா போயிடும். அப்படிப்பட்டவனுக்கு என் பொண்ணு கேக்குதா?
ஏய், ஒவ்வொரு நாளும் மீட்டருக்கு மேல காசு வருதான்னு எதிர்பார்க்கிற உங்க குடும்பத்துக்கு தலைமுறை தலைமுறையா உட்கார்ந்து சாப்பிட்டாலும் தீராத கோடீஸ்வர விட்டு பொண்ணு மருமகளா வரணுமா?
பாரு, ஊர் பார்க்க நாளைக்கு என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக போற ஒரு கௌரவமான மனுஷன் உன் பையன் ஆட்டோ ஒரு ஆட்டோக்காரனா இருக்கக்கூடாது. மினிமம் ஆட்டோ தயார் செய்யற கம்பெனியோட ஓனரா இருந்தாகணும். Dirty rascal. என் பொண்ணு கார்ல இருந்து இறங்குனா டோரை ஓபன் பண்ண கூட தகுதி இல்லாதவன் அவ கைய பிடிக்கிறானா அதையெல்லாம் பாத்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்?
சும்மா இல்லாம என்ன செய்வீங்க? கொன்னுடுவீங்களா? இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல வந்து கலாட்டா பண்றீங்க? உங்க பொண்ணோட அழகுல மயங்கி போய் என் பையன் அவன அவ பின்னாடி சுத்தல. உங்க பொண்ணுதான் என் பையன் கிட்ட உதவி கேட்டு இங்க வந்தா. கார் இருந்தோம் ஆட்டோலயே அவன் கூடவே சுத்தினா. அவனை விரும்புறேன்னு 10 பேரை கூப்பிட்டு வெக்கத்தை விட்டு விளம்பரம் பண்ணினா. அதுக்கு என்ன காரணம்னு உங்க பொண்ணை கேளுங்க. கோடீஸ்வரனெல்லாம் விட்டுட்டு இந்த ஆட்டோக்காரனை ஏன் விரும்பினேன்னு உங்க பொண்ணு போய் கேளுங்க. பணக்கார பசங்க கிட்ட இல்லாத எது என் பையன் கிட்ட இருக்குன்னு அவனை விரும்பி இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் உங்க பொண்ணை நிக்க வச்சு கேளுங்க.
யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சிட்டு பேசு. என்னடி சொன்ன?
கை வைக்கிறீங்க?
எவனாவது சத்தம் போட்டீங்க ஒருத்தன் கூட உயிரோட போக மாட்டீங்க. வாங்கடா. ஸ்டார்ட் பண்றா. போடா, சீக்கிரம் போ.
சீக்கிரம் வண்டி எடுறா.
என்னாச்சு? சீக்கிரம்.
அட எடுறானா, எடுறா வண்டி.
விடாதீங்கடா அவனை.
ஐயோ பார்வதிம்மா பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க.
வாங்கப்பா, ஆஸ்பத்திரி கொண்டு போங்க. வாங்க.
அம்மாவுக்கு எப்படி இருக்கு?
உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னாங்க.
Stop it! Stop it! Stop it, I say! என் பொண்ணை ட்ராப் பண்றது இல்லாம என் வீட்டுக்குள்ளே பூந்து ரவுடித்தனம் பண்றியா? அந்த அளவுக்கு ஆம்பளையாடா நீ? ஏய், இது என்ன ஜாபர் கான் பேட்டை ஜங்ஷன் நினைச்சியா? இந்த விஜயகுமார் ஒரு வார்த்தை சொன்னானா ஸ்டேட் முழுக்க என் கேட்டுக்கு முன்னால வந்து நிக்கும். அப்படிப்பட்ட ஏன் முன்னால என் வேலைக்காரங்களை அடிக்கிறியா? You scoundrel!
நீதான் திருவேணியோட அப்பாவா?
ஆமா, என்ன செய்ய போற? என்ன செய்ய போற? You rascal!
சத்தம் ஜாஸ்தியாச்சு, மரியாதை கட்டுப்படும், ஜாக்கிரதை. நான் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து ஏதோ முழுகிடுவேன் புடிங்குவேன்னு உதாரி விட்டு வந்தியா? இப்போ வா, வந்து என்ன கொலை பண்ணு. தனியா இருந்த பொம்பளை மேல கை வைக்க வெக்கமா இல்ல உனக்கு? 10-15 ரவுடிகளை கூட்டு வந்து கலாட்டா பண்ணுவியா? உனக்கு எதுக்குடா மீச? என் தாய் மேல கை வச்சா உன்னை உயிரோட விட்டுருவேன் நினைச்சியா? நான் நினைச்சேன்னா இந்த ஸ்பாட்லயே உன் கதையை முடிச்சிட வேண்டாம். எவன்டா சொன்னது நான் உன் பொண்ணோட தெரு தெருவா சுத்துறேன்னு? உன் பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் பொண்ணுக்கு நான் வள வச்சனதா ஏதோ கடை வெட்டியா? உன் ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் என் கால் தூசுக்கு சமண்டா.
என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் என் வீட்டுக்கு வந்த? உன் பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தேனா, இல்ல அவ கூட படுத்துக்கிட்டு கும்மாள் அடிச்சேனா? என்ன நடந்ததுன்னு முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள என் வீட்டுக்கு வந்து ஏதோ புடிங்க மாதிரி பேசிட்டு வந்தியா? பணத்தை கொடுத்த ஆண்டவன் உனக்கு திமிரி சேர்த்து கொடுத்துட்டான்டா. அதனாலதான் உன் பொண்ணை லவ் பண்ற யோகிதை எனக்கு இல்லைன்னு, அவ கார் டோரை திறந்து விட கூட எனக்கு தகுதி இல்லைன்னு பேசியிருக்கேன். இப்போ வரைக்கும் அவங்களை ஆட்டோ ஏறின பேசஞ்சரா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், தெரிஞ்சுக்க. ஆனா இப்போ சொல்றேன் கேட்டுக்க, உன் பொண்ணை விட போறதில்ல. உன் பொண்ணுக்கு வலை வீச தான் போறேன். அவ என்னையே சுத்தி சுத்தி வர மாதிரி செய்ய போறேன். அவளுக்கு இஷ்டம் இருந்தாலும் இல்லாம போனாலும் உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டி உன் கையாலேயே என் காலை கழுவ வைக்கிறேன் பார். உன் வாயாலேயே இந்த ஆட்டோக்காரன் தான் என் மருமகன் சொல்ல வைக்காம போனா என் பேரு ஜாஃபர்கான்பேட்டை ஜெகன் இல்லடா.
அப்பா கிட்டே சொல்லியிருந்தா இவ்வளவு கலாட்டம் நடந்திருக்காது. ஹலோ.
திரிவேணி, நீங்களா?
ஆ,
இவ்வளவு நேரம் நான் உங்களை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
நானும் உங்களை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
சாரிங்க, எங்க அம்மாவுக்கு அடிபட்டுச்சு இல்ல, அந்த ஆத்திரத்துல கொஞ்சம் கோவமா பேசிட்டேன்.
பரவாயில்லைங்க.
என்னங்க இது, உங்களையும் உங்க அப்பாவையும் அவ்வளவு திட்டிருக்கேன், பரவாயில்லைங்கிறீங்க.
நீங்க திட்டினதை பத்தி நான் யோசனை பண்ணலீங்க.
அப்புறம் எதை பத்தி?
என் டாடி கிட்ட வந்து என்ன மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தொடக்கட்டி சேலஞ்ச் பண்ண அழக நினைச்சு பார்த்தேன்.
அதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, சேலஞ்ச் மட்டும் சேலஞ்சு தான்.
அது எப்படிங்க நடக்கும்?
ஏன் நடக்காது? நான் சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன், எப்படி நடக்குங்கிறீங்க?
நான் தான் உங்களை லவ் பண்ணவே இல்லையே.
நீங்க என்ன லவ் பண்ணலன்னா என் சேலஞ்சே வேஸ்டா போயிடும்.
உங்க சேலஞ்சுக்காக நான் உங்களை லவ் பண்ணுன்னு சொல்றீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. லவ்வை விட பெருசு என் சேலஞ்ச்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஜெகன். இப்ப நான் என்ன பண்ணணும்?
இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா என் சேலஞ்சு டேமேஜா போயிடும்.
இன் கேஸ் நான் நோன்னு சொல்லிட்டா?
<laughs> நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், உங்களால எப்படிங்க நோன்னு சொல்ல முடியும்?
ஓகே ஓகே, உங்க சேலஞ்சுக்காக I love you.
நிஜமாவா?
ஆஹா, இல்லைன்னா உங்க சேலஞ்ச் வேஸ்டா போயிடும்ல.
ஓ, என் சேலஞ்ச் வேஸ்டா போக கூடாதுன்னு தான் லவ் பண்றீங்களா?
உங்க சேலஞ்ச் மட்டும் இல்ல ஜெகன், என் விருப்பமும் வேஸ்டா போயிடுமேனுதான்.
உங்க விருப்பம் எப்படி வேஸ்டா போகும்?
என் விருப்பத்தை உங்ககிட்ட சொல்லாம என் விருப்பத்தை என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா என் விருப்பம் வேஸ்ட் ஆகாதா? Hi daddy.
என் பொண்ணு என்ன மோசம் பண்ணுவான்னு நான் என் கனவுல கூட நினைக்கலமா.
நான் சீட்டிங் பண்ணனா?
Yes, you have cheated me. அவன் கூட எனக்கு எந்த வித ரிலேஷன்ஷிப்பும் இல்ல. ஒன்லி டிராமான்னு ஃபாதர் கிட்டயே டிராமா ஆடிக்கிட்டு வரேன். அவன் கூட பாட்டு பாடுறது டிராமாவா? அவனுக்கு முத்தம் கொடுத்தது கூட டிராமா தானா? Come on, tell me, tell me.
நிஜமாவே நேத்து வரைக்கும் ஜெகன் கிட்ட எனக்கு எந்த லவ்வும் கிடையாது டாடி. ஆனா இன்னைக்கு தான் அவர் பத்தி ஒரு முடிவுக்கு வந்தேன்.
நான் கூட உன் மேரேஜ் விஷயத்துல ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆனா அதுல எனக்கு இஷ்டம் இல்லைன்னா?
லுக், சின்ன பிள்ளையில இருந்து உன்னை கேட்டு எதுவும் நான் செய்யல. உன்னை கேட்காம தான் உன்னை டோன் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சேன். உன்னை கேட்காம தான் உன்னை ஸ்டேட்ஸ்க்கு அனுப்பி வச்சேன். உனக்கு என்ன